தமிழக வெற்றிக் கழகம் மூலம் அரசியலில் என்ட்ரியாகி உள்ள நடிகர் விஜயிடம் நேர்மை இருக்கிறது என கூறி பாராட்டியுள்ளார் கன்னட நடிகர் சிவராஜ் குமார். கர்நாடகாவில் 28 லோக்சபா தொகுதிகள் உள்ளன. கடந்த மாதம் 26ஆம் தேதி முதற்கட்டமாக 14 தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்தது. வரும் 7ஆம் தேதி அடுத்த கட்டமாக 14 தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் சிவமொக்கா தொகுதியில் நடிகர் சிவராஜ் குமாரின் மனைவி கீதா சிவராஜ் குமார் போட்டியிடுகிறார். சிவமொக்கா என்பது கீதாவின் சொந்த மாவட்டமாகும். இங்கு தான் கீதாவின் தந்தையும் முன்னாள் முதல்வருமான பங்காரப்பாவின் சொந்த ஊர் உள்ளது. சிவமொக்காவில் தற்போது சிட்டிங் எம்பியாக கர்நாடகா பாஜகவின் முகமாக அறியப்படும் எடியூரப்பாவின் மகன் ராகவேந்திரா உள்ளார். அவரை எதிர்த்து தான் கீதா சிவராஜ் குமார் போட்டியிட்டுள்ளார். இந்நிலையில் தான் சிவமொக்கா தொகுதியில் மனைவி கீதாவை வெற்றி பெற வைக்க நடிகர் சிவராஜ் குமார் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் தான் நடிகர் விஜயின் அரசியல் என்ட்ரி பற்றி நடிகர் சிவராஜ் குமார் கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரிடம் நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதாக கூறியுள்ளார். அதை எப்படி பார்க்கிறீர்கள்? நடிகர்கள் அரசியலுக்கு வருவதை நல்ல விஷயமாக பார்க்கிறீர்களா என்ற கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு நடிகர் சிவராஜ்குமார், விஜயிடம் நல்ல கொள்கை, நோக்கம் இருப்பதாக நான் நினைக்கிறேன். அவருடைய பார்வை பிடித்திருக்கிறது. அவரது பேச்சை கேட்டு இருக்கிறேன். அவரிடம் நேர்மை இருப்பதாக தோன்றுகிறது. அவரது முகம், பேச்சில் ஒரு நேர்மை இருக்கிறது என்றார். நடிகர் சிவராஜ் குமார் தற்போது தமிழ் படங்களில் அதிகமாக நடிக்க தொடங்கி உள்ளார். சமீபத்தில் நடிகர் ரஜினியின் ஜெயிலர் மற்றும் நடிகர் தனுஷின் கேப்டன் மில்லர் திரைப்படங்களில் சிவராஜ் குமார் நடித்திருந்தார். அவரது நடிப்பு ரசிகர்களை கவர்ந்து இருந்தது. இந்நிலையில் தான் நடிகர் விஜயின் அரசியல் வருகையை அவர் வரவேற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.